என்ன செய்கிறான்? ஒரு இவ்வளவு காலமும் உம்முடைய கற்பனையை, உம்முடைய கட்டளையை மீறாதிருந்தும். அவன் அதை மீறினவனாக சொன்னானா, மீறாமல் இருந்து கொண்டு சொன்னான்? மீறினவனாக என்ன சொன்னான்? அங்கே தகப்பன் அவனிடத்தில் வந்து உள்ளே என்ன செய்தார்? அழைப்பித்தார். உள்ளே போக மனதில்லாதவனாக இருந்து தகப்பனுடைய அழைப்புக்கு, தகப்பன் உள்ளே வர சொன்ன கட்டளைக்கு அவன் கீழ்ப்படியாதவனாக இருந்து அவன் சொல்லுகின்ற காரியம் என்ன? உம்முடைய கற்பனைகளை நான் இத்தனை வருஷ காலமாக ஒரு காலமும் நான் மீறவில்லை. இருதயத்தில் எவ்வளவு ஒரு பெருமையான காரியம், எவ்வளவு இருதயத்திலே எவ்வளவு ஒரு மேட்டிமையான காரியம். நான் உம்முடைய கற்பனை எல்லாவற்றையும் நான் கடைபிடிக்கின்றவனாக இருக்கின்றேன். உம்முடைய அங்கே பிரமாணத்தை நான் ஒரு நாளும் மீறாதவனாக இருக்கின்றேன். நான் அங்கே என்னுடைய நண்பர்களோடு போய் ஊதாரித்தனமாக செலவழிக்காதவனாக இருக்கின்றேன். இருதயத்தில் என்ன இருந்தது? சிந்தனை இருந்தது. சிநேகிதரோடு நான் போய் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை அவனுக்கு இருந்தது. அதனாலதான் சொல்றேன், சந்தோஷமா இருக்கும்படி ஒரு காலம் எனக்கு என்ன செய்ய ஒன்றுமே தரல, தந்திருந்தா நான் செய்திருப்பேன். ஆகவே என்னுடைய சிந்தனையானது அங்கே மேட்டிமையான தற்பெருமை கொண்ட நான் ஒரு காலமும் நான் உம்முடைய கற்பனையை மீறவில்லை. நான் ஒரு காலமும் நீர் போட்ட கோட்டை நான் தாண்டினவன் அல்ல. நான் ஒரு காலமும் உம்முடைய வழியை விட்டு விலகி போனவன் அல்ல. இந்த இளைய குமாரனை போன இருந்தவன் அல்ல. இந்த இளைய குமாரனை போல துன்மார்க்கமாய் போனவன் அல்ல என்கின்ற தற்பெருமை கொண்டவனாக இருக்கிறான். நீங்கள் அங்கே வேதத்தில் வாசிக்கலாம். ஆயக்காரன் பரிசேயனும் ஜெபிக்கின்ற வேளையிலே அங்கே பரிசேயன் போய் ஜெபிக்கின்ற காரியம், அங்கே நான் எல்லாவற்றையும் சரியாக செய்கின்றேன், ஜெபிக்கின்றேன், தசமமாக செலுத்துகின்றேன், அங்கே இந்த ஆயக்காரனை போல நான் என்ன இல்ல, இல்ல, இந்த ஆயக்காரனை போல நான் இல்லாதிருக்கிறதுனாலுமே சோஸ்தரிக்கிறேன் என்று தன்னை குறித்தே பெருமையாக பேசினவனாக இருக்கின்றான்.